அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இன்றைய தேய்பிறை பிரதோஷம். நம்முடைய துன்பங்கள் தேய்ந்து போக நாம் இன்றைய நாளில் சொல்ல வேண்டிய மிக அற்புதமான ஒரு பிரதோஷ மந்திரம் பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகள் நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை பார்க்கலாம். சிவ வழிபாடு அப்படின்னு சொன்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகத்துக்கு வர்றது என்னன்னு கேட்டிங்கன்னா பிரதோஷ நாள் தான். ஏன்னா பிரதோஷ நாளில் சிவனை வழிபடுறதுங்கிறது அவ்வளோ பெரிய புண்ணிய பலன்கள் நமக்கு தேடித்தரும். அப்படிப்பட்ட பிரதோஷ நாள் அது ஒவ்வொரு நாளும் அந்த வரக்கூடிய நாளை பொறுத்து அதற்கான நமக்கு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு நன்மைகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படி இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமையில் பிரதோஷம் வந்திருக்கிறது வந்து நம்முடைய துன்பங்கள் போக்கிக்கொள்ள மிக அருமையான ஒரு நாள். அந்த நாளில் நம்ம இன்றைக்கி சொல்ல போகின்ற ஸ்லோகம் இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு சிவ மந்திரம். இந்த பிரதோஷம் அப்படின்னு சொன்னாலே என்னன்னு கேட்டிங்கன்னா நம்முடைய துன்பம் பாவம் இது தீர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையில் எதுக்காக தனி விசேஷ பலன் அப்படின்னு சொல்கிறோன்னு கேட்டிங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமையில் இன்றைக்கி 4லேருந்து அந்த 6 மணி, அதாவது 4:30லேருந்து அந்த 6 மணிங்கிறது ஒரு ராகு கால நேரம். இந்த நேரத்தில் தான் பிரதோஷ காலம் சேர்ந்து வருது. அப்படி நம்ம சொல்ல போகின்ற மந்திரங்களானது நமக்கு ரெட்டிப்பு பலன்கள் தேடித்தரும். நமக்குடைய கஷ்டங்கள் துன்பங்கள் இது எல்லாமே சீக்கிரமாக போகுங்கிறது ஒரு ஐதீகம். ஏன்னா ராகுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே தீரத்துக்கு நம்ம சிவனை இந்த நேரத்தில் நம்ம சொல்கிற ஒரு மந்திரம் வந்து சகல துன்பங்களும் போக்கிவிடுங்கிறது ஒரு ஐதீகம். அப்படி இன்றைக்கி பிரதோஷ வேலையில் நீங்கள் பண்ண முடிஞ்சவங்க பண்ணலாம். அப்படி இல்லைம்மா இந்த பதிவை நாங்கள் தாமதமாக தான் பார்த்தோன்னா இன்றைய நாள் ஃபுல்லாக பிரதோஷ நாள் தான். இன்றைய நாள் இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். எப்பயுமே நம்ம வீட்டில் வந்து ஒரு சுவாமி ரூமில் நம்ம தீபம் ஏற்றிருப்போம். பிரதோஷ நேரத்தில் நீங்கள் சுவாமி ரூமில் ஒரு தீபம் மட்டும் ஒன்று ஏற்றி வச்சுட்டு உங்கள் கிட்ட வந்து லிங்கம் இருந்தால் நிறைய பேர் வந்து அபிஷேகங்கள்லாம் வீட்டிலே பண்ணுவாங்க. கோவிலுக்கு போக முடியாதவங்க வீட்டிலே பண்ணுவாங்க. அப்படி இல்லாதவங்க நம்ம ஒரு தீபத்தையும் நம்ம சாட்சாத் நம்முடைய சிவபெருமானை நினச்சிக்கிட்டு நீங்கள் எப்பயுமே தீபமானது ஒரு வீட்டில் சுவாமி ரூமில் கிழக்கு முகமாக ஏற்றிருக்கணும். அப்படி நம்ம உட்காருவோம் பார்த்தீங்களா ஸ்லோகம் சொல்கிறதுக்கு. உட்கார இது வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து வடக்கு முகமாக உட்காந்து இந்த எப்பயுமே எல்லா ஸ்லோகமும் அது மாதிரி சொன்னீங்கன்னா ரொம்ப நல்லது குடும்பத்துக்கு. அப்படி நீங்கள் இந்த ஸ்லோகத்தை வடக்கு முகமாக உட்காந்து இந்த ஸ்லோகத்தை சொல்லணும். அப்படிப்பட்ட சிவ மந்திரம் என்னங்கிறத பார்க்கலாம். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹி மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரதோஷயாத். இந்த ஒரு மந்திரத்தை உங்களுடைய பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் 11 முறை மட்டும் சொன்னால் போதுங்க.
அப்படி நாம் சொல்ல சொல்ல நம்முடைய சகல தோஷங்கள், பாவங்கள், துன்பங்கள் இது எல்லாம் போயிடுங்கிறது ஒரு ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் ஓம் சிவாய அப்படிங்கிற அந்த ஒரே ஒரு நாமத்திலே நம்முடைய எல்லா துன்பத்தையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர் தான் சிவபெருமான். அதனால் நம்முடைய ஆற்றல் மிக்க அந்த சக்தி வாய்ந்த நம்முடைய சிவனை இன்றைக்கி கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். உங்களால் எவ்வளோ எண்ணிக்கையில் சொல்ல முடியுமோ ஓம் நம சிவாயங்கிற ஒரு வார்த்தையை, அந்த மந்திர வார்த்தையை நம்ம சொல்ல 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 நமக்கு எப்பயுமே அந்த பிரதோஷம் கிடையாதுங்க. எல்லா நாளுமே நமக்கு வந்து ஒரு நல்ல நாளாக மாறும். இந்த பதிவு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறோம். பிடிச்சிருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு சந்திக்கிறோம். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.